Siragadikka Aasai serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள் அரங்கேற போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. இனி ரோகிணி இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப கோவப்பட்டு அசிங்கப்படுத்திடுறாங்க. நான் உன்னை எந்த அளவுக்கு நம்பினேன், வீட்டில் யாரையும் நம்பியிருக்க மாட்டேன், அந்த அளவுக்கு நான் நம்பினேன், நீ எனக்கே இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கலன்றாங்க. ஆண்டி இல்லை ஆண்டி, அது வந்து நான் சொல்கிறத கேளுங்க, போதும் நிப்பாட்டுடேன்றாங்க. இனி அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன் ஏதாச்சும் சொன்னேன் அப்புறம் மரியாதை கெட்டு போயிடுச்சு, உன்னை நம்பின பாரு அதுதான் என் தப்பு அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. டி மனோஜ், அவள் தான் வந்து புத்தி கெட்டு போய் இப்படி பண்ணுறாள்னா நீ அதே மாதிரி பண்ணுவியாடா, உண்மையை சொல்ல மாட்டியா, அம்மா கிட்டே மறைக்கணும்னு உனக்கு தோணிடுச்சுல்ல? அம்மா அப்படி இல்லைம்மா, அது அவ சொன்னான்றதுக்காக தான், அவள் சொன்னான்றதுக்காக நீ இப்படி பண்ணுவியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இனி இது மாதிரி அம்மா கிட்டே வந்து மறைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கினேன் அப்புறம் அதை பார்த்து நான் சும்மா இருக்க மாட்டேன், நீ இங்கேருந்து வச்சுக்கோ என் பையன் ஒட்டு மொத்தமாக கெட்டு போயிடுவான், அதனால ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோடைய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. மீனா இருந்துட்டு அத்தன்றாங்க, எதுவும் பேசாத நீ பக்கம் போ அப்படின்ட்டு மீனாவே திட்டிடுவாங்க. அப்போ முத்து இருந்துட்டு மீனா என்ன பேசிட்டு இருக்க, உன்னை இந்த இடத்துல நீ இருந்திருந்தேன்னா அவ இன்னும் ஒன்று போட்டு கொடுத்துருப்பா, வாயை மூடிட்டு இரு மீனா நீ அப்படின்றாங்க. என்ன இருந்தாலே பாவங்க ரோகிணி எங்கே போவாங்க, எங்கேயோ ஒன்று போட்டு நீ சைலண்ட் ஆயிடுவாங்க. எல்லாரும் பார்க்குற மாதிரி ரோகிணி அடித்து துரத்திடுறாங்க விஜயா. இதனால ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ரோகிணி. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.